கொழும்புல எப்படி தான் ஹெல்மெட் போடாம தெரியும்?
தமிழ் கொல்லப்படுகிறது. போகிறோம் போகிறோம் போகிற மாதிரி இல்லை. நீங்கள் திருப்பி இங்கிருந்து வவுனியாக போய் தான் அதெல்லாம் சாத்தியப்படும். இவ்வளோ காசை செலவு பண்ணி வந்த நாங்கள் கடமையை சரியாக செய்கிறாங்க அரசாங்கம். ஆஃபீஸர் என்னத்துக்கு அது ஓட்டர் ரெசிஸ்டன்ட் தந்திருக்கு. நம்ம பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கு. அவையில் எலெக்ஷனுக்கு ச சம்பாதிக்கிற எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுகளெல்லாம் அஞ்சு கோடி ஆறு கோடி வரும் போல இருக்கு.
தெரிஞ்ச வாகனங்கள் நிக்குது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கை என்ற தலைநகரமான கொழும்புக்குரிய பம்பலப்பேட்டை என்ற இடத்துல நிற்கிறேன். இன்றைக்கு விடியப்புறம் ஒரு மணிக்கு நாங்கள் வவுனியாலேருந்து ஏசி பஸ் எடுத்து நாங்கள் ஆயிரத்தி எண்ணூறுரூவா காசு எடுத்தவேல். இங்கே வந்து அஞ்சே முக்காலுக்கு நிப்பாட்டினா உண்மையிலுமே நீங்கள் சொகுசாக வரக்கூடிய மாதிரி இருக்கும் ஏசி பஸ் தான். அதோடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு நான் கொழும்பு வந்ததுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய அலுவல்கள் இருக்குது. முதலாவது வந்து ஒரு வாகனத்துக்கு டேக்ஸ் ஒன்று எடுக்கணும். அது வந்து பாணாந்துறையில் போய் எடுக்கணும். அதை தவிர்த்து அந்த பாணாந்துறையில் வந்து என் ட்ரோன் இருக்குது தானே, மேவிக் ஏர் டூ எஸ், அந்த விழுந்துன்னு சொன்ன அந்த ட்ரோன் வந்து கிம்பிள் ஆடுது. அதே மாதிரி சில வேளை ஒரு பக்கம் இழுத்து கொண்டு போகுது. அந்த ஒரு விஷயத்தை ட்ரோன் டாட் எல்கேன்ற ஒரு வெப்சைட் வச்சிருக்கிற ஒரு ஆள்கிட்ட கொடுப்போம் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அதை தவிர்த்து இந்த ஃபோனில் வந்து சில டைம் வீடியோ எடுக்கல வந்து சவுண்டு வருதில்லை. அதே மாதிரி வந்து இன்னும் ஒரு பிரச்சனை இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயோ இல்லை மெசேஜர்லையோ நாங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிக்கல வந்து அந்த வாய்ஸ் மெசேஜும் போகுதில்லை, இறங்கி கொண்டு இருக்குது. அப்போ இந்த ஒரு விஷயத்தையும் காட்டிக்கொண்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேப்பில் வந்து ஒரு ஆப் வந்து ப்ரீமியர் ப்ரீமியர் ப்ரோ ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுவோம், கிராக் விஷன். அதையும் செய்து கொண்டு அதுலேருந்து இப்போ srilanka வில் ட்ரெண்டிங்காக இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் அமைச்சராக்கள் இந்த கார்கள் எல்லாம் ஒன் கோல் பேஸில் நிப்பாட்டி இருக்கிற வேண்டாம், அதையும் போய் பார்ப்போம், எவ்வளோ கார்கள் இருக்குன்ற பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது. அதையும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் அதுக்கு பிறகு நடக்கிற ஃபன்னுகளை பார்க்கலாம். இப்போ முதலாவது இதுலேருந்து பார்த்தீங்கன்னா பாணாந்துறைக்கு தான் போகிறோம். ஏன்னா ட்ரோன் அலுவலையும் அதே மாதிரி டாக்ஸியும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்றதுக்காக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது கிலோமீட்டர் ஏதோ தான் போகணும். அங்கே இருக்கிற நான் நினைக்கிறேன் பிரதேச செயலகம் வந்து அங்கே தான் போகணும். ஒரேடியாக இந்த ஃப்ரெண்டு ஃப்ரெண்டோட தான் போகிறேன், பைக்கெலாம் போகிறேன். அவர் நிற்கிறார், அவரோட வெளிக்கிடுவோம் இப்போ இதில் இருந்து. சரி, நாங்கள் இப்போ வெளிக்கிட்டோம். இதிலேருந்து பத்தொம்பது கிலோமீட்டரும் போகிறதுக்கு நாற்பது நிமிஷம் ஆகும். ஏன்னா இப்போ விடியப்புறம் டிராஃபிக் தானே, அதனால தான். அதோட இவர் தான் பிரவீன் ப்ரோ. ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய் வவுனியா, ஹாய் வவுனியா.
ஹெல்மெட்டை கலட்டுறீங்களே,
கொழும்புல எப்படி தான் ஹெல்மெட் போடாம தெரியும்?
பிடிச்சி வச்ச சம்பவம் செய்வாங்க. இப்போ இதில் பாருங்க எவ்வளோ டிராஃபிக் இந்த விடியப்புறத்தில். இந்த பஸ் லைன்ல எல்லாம் தயவு செய்து போயிடாதீங்க. இந்த எல்லாம் வந்தால் பைக்கு இல்லை. கொழும்புல பைக்கோட என்ன திறமை வேணும்?
உண்மைதான்.
இல்லை என்ன திறமை வேணுமென்று கேட்குறேன்.
ஆ, இந்த தடவை வேணுமா?
ஆ, பொறுமை வேணும்.
இங்கே பொறுமை வேணும்.
எங்கள் இடங்கள்ல வேற இழுத்துட்டு ஓடலாம்.
சந்தில பிடிச்சிருவான் இந்த சந்தியை தாண்டக்குள்ள.
நாலு மூன்று ரெண்டு ஒன்று. ஓகே, கேமரா நீட்டுறது கொஞ்சம் பயந்தான், பின்னால் அந்த வாகனங்கள் அடிச்சுட்டு போயிடும்.
வந்த புதுசுலன்னா வந்த புதுசுல ஹைவேல போட்டு மாட்டு போடுறது, ஒன்வேல போட்டு மாட்டு போடுறது.
ஆ ஆ இப்போ நாங்கள் போய் கொண்டு இருக்கிற இந்த இடம் வந்து தெஹிவலை. இதுவும் பாருங்க, அவ்வளோ சளைச்ச இடம் இல்லை. ஓ ஓ ஒன் வே ஆகிட்டாங்க. இந்த பாலத்தடியும் ஒன் வே ஆகிட்டாங்க. வளமையாக மேலால போகிற நாங்கள்.
என்ன பிரச்சனை தெரியல, ஒரே இதில் விட்டுருக்காங்க. இல்லை அந்த விடியப்புறத்தில் எப்படி விட்டுருக்காங்க அவ்வளோ இருக்கானே.
அழைப்புறாங்க.
இந்த ஹைபர் வியூன்ற ஒரு இது இருக்குது. இது பாருங்க எப்படி காட்டுது எங்களை. ரைட்,
ஆ, இது வியூவா? ம், அந்த எங்கட லாஸ்ட்டாக இந்த இது அதானே
இது அப்டேட் பண்ண லெவலில் இது வருது இந்த ஹைபர் வியூ.
அந்த ரவுண்டாக இருக்கு ரவுண்டியா?
இல்லை அது வேறு இது வேறு. வெள்ளத்தை விட இங்கே தான் டிராஃபிக் கூடுதலாக இருக்கும் போல இருக்குது. தெரியும் இங்கேருந்து எல்லாம் அங்கே தானே போய் கொண்டிருக்காங்க. அதான் பிரச்சனை. இல்லை போய் கொண்டிருந்தாங்க முன்னுக்கு பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொழும்புக்கு தமிழில் கொறும்பு வந்து எழுதி வச்சிருக்காங்க. இது இதில் பார்க்கல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பானத்துறை அப்படின்ட்டு தமிழ் அதுக்கு அப்படி தான் வரும் போல இருக்கு. என்னென்னு தெரியல. அதுக்கு சரியா விளக்கம் தெரியா கமெண்ட் பண்ணுங்க. கொறும்புக்கு போய் கொண்டிருக்கு, கொறும்புல இருந்து போய் கொண்டிருக்கு.
அது அது பானத்துறைன்னு போட்டுருக்காங்க.
பானை பானத்துறைன்னு போட்டிருக்காங்க. பானத்துறைன்னு வரும்.
ஓ, பானத்துறை
ம் இந்த பாருங்க,
அது பானாந்துறை
தமிழ் கொல்லப்படுகிறது. இது தெரிஞ்சு செய்கிறாங்களா இல்லை பொண்ணு சப்போர்ட் பண்ணாலும் இப்படி வருதா இந்த மாதிரி
அழைப்புறாங்க.
ம் போய் கொண்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் பறந்து கொண்டிருக்கு. இதில் உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். பிள்ளை பாஸ் மாதிரி வந்து குழப்பிட்டாரே. என்ன போகுது முரட்டவை அடி. Right, easy to bike. ஒரு நாள் போகிறோம் போகிறோம் போகிற மாதிரி இல்லை. அதே மாதிரி என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த டியோலெல்லாம் இருந்து எப்படி தான் ட்ராவல் பண்ணுறீங்களோ எனக்கு என்ன தெரியலை. பின்னால் இருந்தால் நாறு சிட்டிக்குது. அதுவும் இந்த பேக்கோட இருந்தால் அதான் பேக்கை கலட்டி இப்படி வச்சிருக்கிறேன். ம மறக்காத டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். டியோவில் போய் வர்றதுக்கு ஓடுறாங்கள ஓடிடலாம், ஆனால் ஜாலியாக இருக்கிறாங்கெல்லாம் கஷ்டம். அதே மாதிரி மொரட்டு டவுன் இருக்குல்ல, வந்து பெட்டிய டவுன். நாங்களும் ரெண்டு மூணு பகுதியாக பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பாணந்துறை என்ற இடத்துக்கு வந்துட்டோம். என்ன இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற அந்த மாவட்ட செயலகத்துக்கு நூற்றி அறுபது மீட்டர் மட்டும் தான் இருக்குது. சரி ஓகே, நாங்கள் வந்துட்டோம் பிரதேச செயலகத்துக்கு பாணந்துறை. இப்போ உள்ளே போனாங்க. உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டேக்ஸ் எடுக்கிறத கொடுக்க அதில் அந்த டேக்ஸுக்கு புகர் டெஸ்ட் பண்ணுவோம் தானே, அது வந்து டேட் வந்து இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் வரைக்கும் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேக்ஸ் எடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்திருக்கணும். அது அறுபது நாளுக்குள்ளே நாங்கள் டேக்ஸ் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் வந்து இருக்குது போல இருக்குது. அதால் எங்களை நீங்கள் போய் புகை டெஸ்ட் திருப்பி புதுசு ஒன்று எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி, எங்க திருப்பி இங்கேருந்து வவுனியாக போய் தான் அதெல்லாம் சாத்தியப்படும். இப்படி மினக்கெட்டு வந்து இப்படியான விஷயங்கள் எல்லாம் நடக்கல இது உங்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கவனமாக அந்த பின்னால் இருப்பாங்க, நோட்டீஸ் பண்ணியிருப்பாங்க டேட் எல்லாம், அதை கவனத்தில் வச்சு கொண்டு வந்தீங்கன்னா நல்லா. இதுலேருந்து வெளிக்கிடுவோம். அடுத்ததாக ட்ரோன் கொடுக்க போகணும். இதிலேருந்து நான் நினைக்கிறேன் எட்டு கிலோமீட்டர் தான் பக்கத்தில். ட்ரோனையும் கொண்டு காட்டுவோம் என்ன பிரச்சனைன்ட்டு. ஆனால் கேமரா டாட் எல்கேலையும் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி என்று தெரியலை, பார்ப்போம். இப்போ போய் கொண்டிருந்தனால ஆனால் பார்த்தீங்கன்னா இடையில மழை பெய்யுது.
அப்படி இந்த மரங்கள் இதெல்லாம் நினைவுதான் அப்படியே மழையாக தெரியல. இவ்வளோ காசை செலவு பண்ணி வந்த நாங்கள் மண்டையில் இந்த கொண்டையை மறந்த மாதிரி இது தெரியாமல் போயிட்டடாப்பா. ஆனால் இப்போ ஜூலை மாதம் தான் எடுத்திருக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதால் ஒரு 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 கொஞ்ச நாளுக்கெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் கடமையை சரியாக செய்கிறாங்க அரசாங்க ஆஃபீஸர். இப்போ பார்த்தீங்கன்னா மழை விட்டுட்டு இதனால் வந்து மழை இல்லை கொஞ்சம் தூரத்துக்கு பிறகு. இப்போ நான் ட்ரோனுக்கு எங்கே வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ட்ரோன் டாட் எல்கேன்னு ஃபேஸ்புக்கில் இருக்குது. அந்த லிங்க் என்ன பண்ண மாட்டேன் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், கட்டாயம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ அங்கே தான் போய் கொண்டிருக்கோம். இன்னும் பக்கத்தில் இதுலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் இதில் காட்டுது. சரி, ஒரு மாதிரி வந்துட்டோம். இதில் ட்ரோன் டாட் எல்கேன்னு போட்டிருக்கேன் வீடு ஒன்றில் தான். சரி, இப்போ என்ன சம்பவம் வேண்டாம், உள்ளே போய் ட்ரோன் வந்து விட்டெல்லாம் பார்க்கல. நான் ஒரு சாம்பிள் வீடியோ ஒன்று காட்டினேன். நான் ஒரு கோயில் ஒன்றில் எடுக்கல வந்து அப்படி ஆடினது. அதே மற்றது ஒரு பக்கம் ஃபேன் ஹீட் ஆகுது, அதே மாதிரி ஷேக்கிங் வந்து ஒரு பேலன்ஸ் இல்லாமல் போகுது. இந்த மூன்று விஷயத்தையும் சொன்னான் எழுதி போட்டு. இது வந்து இந்த டூ ட்ரோன் இருக்குது தானே, அது செய்தவர் தான். எனக்கு தெரியலை. அப்புறம் இப்போ பக்கத்தில் வந்து கைஜா பிறகு தான் தெரிஞ்சது. எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணாண்ட ஃப்ரெண்ட் தான். அப்போ அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டோம். மழை வரப்போது போல் நல்ல கிளைமேட். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதுகளுக்குள்ள பைக்கில் ஓடி திரியிறது என்ன கஷ்டமான ஒரு விஷயம். இப்போ இதுலேருந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் மொபைல் அங்கே போய் என் ஃபோனை காட்டணும். ஃபோனை காட்டினா தான் நான் இங்கே இந்த கொழும்புல நிற்கிறதா இல்லை போகிறதா அப்படின்றது தெரியும். அதனால் அங்கே போய் முதல்ல அந்த ஒரு விஷயத்தை செய்வோம். அதுக்கு பிறகு தான் லேப்டாப் கொண்டு போகணும் ஆப் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு. ப்ரீமியர் ப்ரோ வந்து வேலை செய்யதில்லை, அந்த ஒரு பிரச்சனையால் தான் இப்போ கொண்டு போய் கொண்டிருக்கேன். ஒரு மாதிரி அங்கே ஓடி கோல்ட் ரோட்டுக்கு வந்துட்டோம். இந்த டாக்டர் மொபைல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயஸ், அதாவது இசி மால்னு சொல்கிறது, மஜஸ்டிக் சிட்டி இதுக்கு அங்கால வலது பக்கத்தில் அவடத்தில் இதுதான். சரி, தான் உள்ளே போய் பாருங்க கழிச்சு பார்ப்போம் ஃபோனுக்கு என்ன கட்டம் சொல்லினோம். இப்போ உள்ளே வந்து நாங்கள் உள்ளே வந்து ஃபோன் காட்டினது மீடியா மைக் போயிட்டு அப்படின்னு சொல்லினோம். தண்ணிக்குள்ளெல்லாம் கொண்டு போகக்கூடாதான் இங்கே ஃபோன் எடுத்தால், அந்த ஒரு இஷ்யூ சொல்லினோம். அப்போ என்னத்துக்கு அது வாட்டர் ரெசிஸ்டன்ட் தந்திருக்கணும் அப்படின்றது தெரியலை. நான் எக்ஸ்சேஞ்ச் கேட்டேன், நான் இதை கொடுத்துட்டு வேறு ஒரு கொஞ்சம் காசு கொடுத்து மேட்ட ஃபோன் எடுப்பமாட்டு. நான் கலட்டினா வேண்டாம், நீ வீடியோ மலைக்குள்ளே கொண்டு போய் எடுக்கிறது கொஞ்சம் டவுட்டான ஒரு விஷயந்தான். என்றாலும் செய்யலாமாம் மேக் மாற்றுறது அது வந்து மூன்று நாள் ஆகும் அப்படின்னு சொல்லினோம். அது வரைக்கும் வீடியோ ஓடுறது என்னன்றது தான் யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். சரி பார்ப்போம். இப்போ இதில் ஃபோன் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பில்லில் வந்து சாஃப்ட்வேர் வாரண்டி வந்து ஒரு வருஷத்துக்கு இருக்குது. ஹார்ட்வேர் வாரண்டி வந்து ஆறு மாதம் இருந்தது. அதை முடிஞ்சிட்டு முடிஞ்சு ரெண்டு மாதம் தான் ஆகுது. அந்த ஒரு இஷ்யூவால் ஒன்றும் செய்யலாம் போயிட்டு. சரி பாப்போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டோம். மூன்று நாள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, வார திங்கள் அப்படி தான் திரும்பியும் கொழும்புக்கு வரணும் போல இருக்குது.
சாரி ப்ரோ, எங்க எங்கட பைக்?
அங்கால பக்கம் விட்டுனாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைக்கை மாறி எடுத்துட்டாரு.
நான் ஜோசிச்சன் சில வேலை இஞ்சால எடுத்து விட்டுட்டு வந்துட்டீங்களோ?
ஒரே மாதிரி
அப்படி நல்ல வேலை பிடிச்சி வச்சு மொக்கி இருப்பாங்க, தப்பிச்சிட்டேன்.
ஒரே கண்டிஷன்ல இருந்து
சரி ஓகே, அது வேறு ஃப்ரெண்டுன்ற பைக்குன்றால தெரியலை. நாங்கள் இப்போ இதில் இருந்து பார்த்தீங்களாண்டா இதுக்கு லேப்புக்கு போய் ஆப்போட போகணும். இந்த பைக் நல்லா இருக்குது, பக்கத்தில் நிற்கிற பைக் சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா லேப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டோம். உண்மையிலுமே வந்து ரெண்டு மூணு பேர் கஷ்டப்பட்டு தான் அதை செய்தவேல். அது என்ன பிரச்சனைன்ட்டு தெரியல, ஒரு மாதிரி கடைசியாக செய்துட்டோம். அதோட இதில் இருந்து நான் விடியவே சொல்லியிருப்பேன், அந்த கோல் பேஸில் வந்து அந்த கார்கள் எல்லாம் நிப்பாட்டி இருக்கணும் அப்படின்ட்டு. அதை தான் போய் பார்க்க போகிறோம். பார்ப்போம். இதுலேருந்து ஃப்ரெண்டு இப்போ ஒரு அலுவலாக போயிட்டார். அதோட வந்து நான் போனது வந்து முஸ்லீம் சமூக அண்ணாக்கள் தம்பிகள் கூடுதலாக வேலை செய்கிற இடங்கள். இதில் வந்து அந்த பன்னெண்டரைக்கு, அதுவும் வெள்ளிக்கிழமை என்று பார்த்தீங்கன்னா எல்லாருமே கடையில் மூடிட்டு உடனே என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு போயிடணும். உண்மையிலுமே அது ஒரு நான் பார்த்து வியந்த விஷயம். நாங்களும் அந்த ஒரு விஷயத்தை நாங்களும் க பின்பற்றணும் அப்படின்றதை நான் ஆசைப்பட்றேன். இப்போ இதிலேருந்து ஃப்ரெண்ட் வந்தோடனே அப்படியே நாங்கள் கோல் பேஸ் அடிக்க போவோம் வலிக்கிட்டு.
ஓகே ஓகே தான்.
சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கார்கள் விட்டு விட்டு இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். எல்லாமே பிராண்டட் வாகனம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பின்னுக்கு நிற்கிற வாகனங்கள் தான் இலங்கையை பொறுத்த மட்டும் அமைச்சர்களாக இருந்தவர்களோட வாகனங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கு. எலெக்ஷன் நடக்க போது அடுத்த மாதம் பதினாலாம் தேதி நினைக்கிறேன். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கொண்டு வந்து விட சொல்லி சொல்லியிருக்கணும். அதால் நிறைய வாகனங்கள், எத்தனை வாகனங்கள் என்றே கணக்கில் எடுக்கிற அளவுக்கு வாகனங்கள் எல்லாமே கொண்டு வந்திருக்கணும். நான் சாதாரண மனுஷனா எனக்கு ஒரு கேள்வி, இப்படி விலை உயர்ந்த வாகனங்கள் எல்லாம் அவையில கொடுத்து தான் ஒரு மக்கள் சேவை நடக்கணுமெண்டா அவையில் எலெக்ஷனுக்கு ச சம்பாதிக்கிற, அதாவது எலெக்ஷனுக்கு செலவழிக்கிற காசு பாருங்க இவ்வளவு, அதை விடவா இந்த வாகனங்கள் எல்லாம் விலை கூடவா இருக்க போகுது. அதுக்கு பிறகுமே இந்த அந்த அளவுக்கு ஒரு நிலைமை இல்லாமையா எலெக்ஷன் எல்லாம் கேட்கணும் வாகனம் ஓடுறதுக்கு, வாகனம் வேண்டுறதுக்கு. ஸோ இதெல்லாமே ஒரு பிரியோசனம் இல்லாத ஒரு முறைமை. ஆனால் புதுசாக வந்த எங்களோட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து சிறப்பாக நடக்குது. அதெல்லாம் அரசியல். நாங்கள் என்றாலும் ஒரு இது வந்து நான் மட்டும் இல்லை, இங்கே நிறைய பேர் வந்து நிற்கிறோம். எல்லாமே ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி மாறிட்டுது. நான் எதிர்பார்க்கல, நானே நான் தனியாக தான் வந்து இடத்துல பார்ப்பேன்ட்டு நிறைய பேர் இந்த வாகனங்களை வந்து பார்க்கணும். சிங்களாக்கள் எல்லாம் வந்து எங்கட காசுகள் ஏன் இப்படி எல்லாம் நடந்தது அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் கழிச்சு கொண்டு இருக்கணும். உண்மையிலுமே இதெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நாட்டில் நல்லதே நடக்கணும். எங்களோட கடனெல்லாம் காட்டி நாங்களும் ஒரு டொலர்ஸில் குறைஞ்சாதான் நாங்கள் வெளியிடங்களுக்கு சுற்றுலாவை மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து பாருங்கள், நான் எவ்வளோ இதுகள் நிற்குதுன்றதை காட்டுறேன் உங்களுக்கு. பக்கத்துல எல்லாம் போகக்கூடாதுன்ற மாதிரி வேலிகள் எல்லாம் போட்டிருக்கணும். என்னாலும் பாருங்கள், கிட்டத்தட்ட இதில் நான் உங்களுக்கு காட்டப்படுற வாகனங்கள் ஒன்று கூடி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு கோடி ரூபாய்க்கு குறைஞ்ச வாகனங்கள் இல்லை. எல்லாமே அந்த கோடி ரூபாய்க்கு கூடின வாகனங்கள் தான் இருக்குது. நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்து காட்டுறேன். அதில் வந்து பாருங்கள், டொயாட்டா, நிசான், அதே மாதிரி <laughs> இதெல்லாமே லேண்ட் க்ரோசர். இது பாருங்கள் எப்படி இருக்குது, மிஸ்டர் பிஷி, அப்படி ஒரு ஒரு பிராண்டுகள் இதுங்க பாருங்கள், டிஸ்கவரி, இஷுஷு, அப்படியே ஒரு லைன் இங்கே இங்கே தொடங்கி அப்படியே அங்கே வரைக்கும் இருக்குது. அப்படியே நாங்கள் உள்ளே போயிடலாம், அதான் வடிவாக காட்ட இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்களாண்டா ஆரம்பமே பாருங்கள், மிஸ்டர் ஒரு வாகனம் நிற்கிது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுகளெல்லாம் அஞ்சு கோடி ஆறு கோடி வரும் போல இருக்குது. அந்த அளவுக்கு இதாக இருக்குது. இது பாருங்க, டிஃபெண்டர் நிற்கிது. எல்லாம் நெட்டு விலைகள் தெரியுமா இலங்கை பொறுத்த மட்டும். அப்பா நீங்கள் இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்களாண்டா இதெல்லாமே எவ்வளோத்துக்கு விலை மதிப்பு உங்களோட ஊர்கள் இந்தியாவில் இருக்காது ஜப்பான் வாகனங்கள். அப்படி இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இதெல்லாம் பாருங்கள், ஹைலுக்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட நான் நினைக்கல ரெண்டரை கோடி ரூபா மூணு கோடி ரூபாய்க்கிட்ட வரும் போல். அப்பா எங்களுக்கு பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வாகனங்கள் இருக்குது. இதில் வந்து அந்த கயிறு கட்டி இருக்கணும், போலீஸாக்களும் பாதுகாப்புக்கு இருக்கணும். அதெல்லாம் நாங்கள் போயிடலாமே இருக்குது. அப்பா இவ்வளோ வாகனங்கள் இருக்குது. அந்த அந்த அப்படி வெஹிக்கிள்களே அது சாதாரண ஒரு ஆட்களால் எடுக்கவே இல்லை. அது ஒரு பரம்பரை பணக்காரர் அந்த எப்படி இந்த வாகனம் லேண்ட் க்ரோசர் அப்படின்னு சொல்கிறது, அதுகள் எடுக்கிறனாலே அப்பா அங்கால ஒரு ஆள் ஆக்சிடென்ட் பண்ணுற மாதிரி வந்துட்டு போகிறாரு. அதான் பார்த்தோன்னா அங்கால பின்பக்கத்துக்கெல்லாம் வாகனங்கள் ஃபுல்லாக மிஸ்டர் பிஷி. ஆனால் இது எல்லாமே இப்படி எடுத்து விட்டுருக்கணும்னு தெரியல. யாருக்காவது அந்த டெக்னிக்கல் இஷ்யூ தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி ஆட்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவில் பக்கத்துலேயும் பாருங்களேன், இவ்வளோ வாகனங்கள் எல்லாம் நிற்கிதுன்னு. மூன்று ஆறு கிட்டத்தட்ட நான் நினைக்கல. இதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னாடா ஒரு அறுபது எழுபது வாகனங்கள் நிற்கும் போல இருக்குது. அவ்வளோத்துக்கு இருக்குது. இது வந்து எவ்விடத்துலேருந்து பார்த்தீங்கன்னாடா இது வந்து கோல்ட் பேஸ் பில்டிங் இருக்குது தானே, இந்த பில்டிங்கால் அப்படியே வந்து இந்த ரவுண்டா போட்டோட வரைக்கும் இதில் இருக்குது. ஆனால் மிச்ச வாகனங்களும் உள்ளுக்கு இருக்குது அப்படின்றெல்லாம் சொல்லியிருக்கணும். இது ஒரு தொகுதி மட்டும்தான் இதில் இருக்குன்ற மாதிரியும் சொன்னது. என்ன மாதிரி என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
எப்படியே நிறைய விடயங்கள் பறிக்கப்படணும். இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்கு.
உண்மையாக இவ்வளோ இதில் ஒரு வாகனம் கூடி அவ்வளோ கோடியில் குறைஞ்ச வாகனம் இல்லை, எல்லாமே அப்படி இருக்குது. என்னண்டு அது சரி என்னவோ அதெல்லாம் அரசியல்.
நேற்று அந்த சைட்டும் வானம் நின்றதாம், அது இன்றைக்கு காணையில்
ஆ இன்றைக்கெல்லாம் உள்ளே கொண்டு போய் விட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி இருக்கு.
நாங்கள் அங்கே உள்ளுக்கெல்லாம் போய் பார்க்கல, அது எல்லாமே கட்டிட்டாங்களா. இன்னும் கொஞ்ச நாள் எடுத்துருவாங்க நினைக்கிறேன் எலெக்ஷனு கிட்ட கிட்ட வரைக்கல. இதெல்லாமே என்ன பொது சேவைக்கு பயன்படுத்த சொல்லியிருக்கேன் ஜனாதிபதி, பொது சேவைகளுக்கு பயன்படுத்த சொல்லி சொல்லியிருக்காரு போல இருக்கு.
அப்படித்தான் நேற்று அனுரகுமார சொல்லியிருக்காரு.
சாதாரண ஒரு குடிமக்களாக இருந்து எல்லாத்தையும் ஒரு ஆதங்கம். ஏன்னா நாங்கள் ஆ எல்லாத்தையும் நாங்கள் அரசியலுக்கு கதைக்கவும் மேலாது.
எல்லாத்தையும் கதைச்சா இந்த கதைக்கவே அது
இதுகள் எல்லாமே கொஞ்சம் செலவுகளை குறைச்சா எங்களோட விலைவாசியில் கொஞ்சம் குறைக்கலாம். அது ஒரு சாதாரணமான ஒரு அடிப்படை.
எல்லாம் மொத்தத்தில் ஒரு ஜீரோ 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 டொட் தான் இருந்தாலும்
ம் ம் ஆனால் எல்லா வாகனமே டபுள் ஜிபியில் தான் நிற்கிது. ஃபுல்லாக டபுள் ஜிபி ரெஜிஸ்ட்ரேஷனில் தான் நிற்கிது வாகனங்கள் எல்லாம்.
ம் சில தெரிஞ்ச வாகனங்கள் நிற்குது.
தெரிஞ்சாக்களோட வாகனங்களும் நிற்கிது.
வா, அந்த சிவப்பெல்லாம் இன்னும் வாகனம் வேணாம், ஆறு கோடி கிட்ட வரும் போல இருக்கு தெரிஞ்சு. அதோட இந்த வாகனங்கள் எல்லாம் அமைச்சராக்கள் இருந்தாலும் அமைச்சராக்கள் சொந்தக்காரங்கள், அதே மாதிரி மனைவிமார் எல்லாருக்குமே வட்டு இல்லாமல் எடுத்து கொடுக்கணும். இலங்கையை பொறுத்த மட்டும் அந்த வட்டில் வேறு நாடுகளும் இருக்குது என்னன்றது தெரியல. வட்டு இல்லாமல் எடுத்து கொடுத்த கார்களில் ஒரு தொகுதி தான் இது. அதை வந்து அவர் அனுரகுமார திசாநாயக்க வந்து கொண்டு வந்து விட்டு விட சொன்னவர். ஒரு சில கார்கள் ஆற்ற கார்கள் என்றே தெரியாத அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்கணும். சரி, நாங்களும் இப்போ இந்த இடத்துல இருந்து வெளிக்கிடும். நிறைய பேர் எல்லா பக்கத்தாலையும் வந்து ஃபோட்டோக்கள் எடுத்து கொண்டிருக்கிறோம். அதில் தான் வந்து இதை எடுத்து போகிறவங்களுக்கு என்ன பெரிய சொல்லிட்டு நான் அதில் எல்லாரும் மாதிரி தான் சும்மா பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெளிக்கிடும் இந்த இடத்துல இருந்து. இது கோல்ட் பேஸ் பில்டிங்னா பின்பக்கம் ரோடு. இதில் வந்து இந்த பில்டிங், இந்த பில்டிங் என்ன பேருன்னு தெரியுமா?
இதுல நான் பின்பக்கம் தான், மங்கோல் பின்பக்கம்.
அதான் தெரியல என்ன பேருண்டு. இந்த பில்டிங் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் பாருங்க, ஒரு ரோட் ஒன்று செய்து கொண்டிருக்கணும். இது வந்து ஹைவே வந்து அப்படியே இங்கே இறக்குற மாதிரி ஒரு பிளான்லாம் செய்து கொண்டிருக்கணும். மெரின் டிரைவ் ரோடுன்னு சொல்கிறது. அங்கே வந்து ஒரு பிரியாணி கடை நல்லா இருக்குமாம், அது மாட்டு பிரியாணி கோழி பிரியாணி எல்லாம் நல்லா இருக்கும்ன்ட்டு கூட்டிகிட்டு போகிறேன். ஆனால் பேர் தெரியாது, பேர் தெரியாது.
ஒரு கால் சாப்பிடல, அது எந்த காசுல சாப்பிடல, காசுல சாப்பிடல தெரியல.
ஒரு கால் சாப்பிட்றேன். சரி, எல்லாரும் யோசிப்பீங்க, ஒரே நாளில் என்னடா தம்பி இவ்வளோ இடங்களுக்கு போகிற, இவ்வளோ இடத்துக்கு வாரேன்ட. கொழும்பு வந்தாலே செலவு தான். அந்த செலவை குறைக்க ஒரே நாளில் தான் எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு வர்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாகனத்துக்கும் வா வழி விடாமல் அந்த கார் ஓடிக்கொண்டிருக்கு. கார் வச்சிருந்தாலே ஒரு தலைக்கணம் மட்டும் தானாக வருதுதான். ஆட்டோக்காரன் வீடு வந்து கோன் அடிச்சுட்டு போகிறான். ஐயோ ஐயோ கடவுளே, சரியாக ஸ்கூல் விட்ட டைம் வந்து மாட்டிட்டான். நெருப்பு டிராஃபிக்காக இருக்குது. விளத்தில் அளவு பைக்லேயே விளத்தில் அளவுக்கு இருக்குது. இந்த மெரைன் ரோட்டில் வந்தாலே இந்த ட்ரெயின் போகிறது அதில் பார்க்க உண்மையில நல்லா இருக்கும். அடிக்கடி ட்ரெயின் போகும். போலீஸ் பாதுகாப்பு போகுது. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த hotel Indian restaurant, Indian Pakistan Chinese அப்படின்ட்டு போட்டிருக்கணும். உள்ளே போய் பார்ப்போம். நான் சாப்பிட்டேன் இருக்கா, நல்லா இருக்குது இந்த கடையில் பிரியாணி. கடை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு சின்ன கடை, இப்போ எல்லாம் பெருசாக ஏசி எல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து இருக்குது, நிறைய பேர் வந்து சாப்பிடணும். இப்போ பாருங்க, மெனு தந்திருக்கணும். பாஸ்மதி சிக்கன் பிரியாணி தொள்ளாயிரத்தி அறுபது ரெகுலர், லார்ஜ் ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபது ரூபா.
எல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு ஆள் போட்டு எல்லாம் சில இடத்துல போட்டு
அதே மாதிரி ஒவ்வொரு மட்டன் ஃபிஷ் அப்படியான விலைகள் எல்லாம் விலையை போட்டிருக்கணும். விலை குறைவாக இருக்குது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி தந்துருந்தேன். நாங்கள் சொன்னது ஆட்டு பிரியாணி, அதால் ஆட்டு குழம்பு மாதிரி தந்திருக்கோம். அதே மாதிரி மாசு சம்பல் இதில் வந்து சும்மா சலாட் மாதிரி ஒன்று தந்திருக்கணும். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
என்ன சொல்லுது சாப்பாடு?
சூப்பராக இருக்குது. இதே மாதிரி எங்கேயோ சாப்பிட்ருக்குன்னா நான் மறந்து போயிட்டேன். எங்கேருந்து ஒரு சாப்பிட்டு முடிச்சுட்டு வரேன்.
ரைஸும் நல்ல நல்ல ரைஸ்,
சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி இதெல்லாம் ஒரு ரகம்.
மாசி சம்பல், நல்ல பிரியாணி, சின்ன சம்பளமாக வச்சுருக்காங்க.
ம் சரி, இப்போ சாப்பிட்டு நாங்கள் சாப்பாடு வந்து நல்லா இருந்தது. அதோட இன்னும் ஒரு விஷயம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோலி சோடா இருக்குது. இப்போ நாங்கள் இந்தியாவில் தானே குடிப்போம். ஆனால் அது இங்கே இப்போ srilanka வில் எல்லா இடத்துலையும் இப்போ வேற வலிக்கிட்டு முதல்ல இந்த லேபிளை உரிச்சிட்டு ஓகே, இந்த போலே இல்லாமல் தான் கோலி சோடா. ஐயோ, அங்கால சீறிடும். பா நெருப்பு. சேஸ்.
ம் கிட்டத்தட்ட நான் இந்தியாவில் குடித்த அதே இதோட இருக்குது. நான் நினைக்கிறேன் அங்கேருந்து வந்து கம்பெனி இங்கே கொலாபரேஷன் பண்ணி தான் ஏதாவது செய்யணுமோ தெரியல. சூப்பராக இருக்குது. ஃப்ளே இது வந்து பிளாக்பெர்ரி, ஸ்ட்ராபெரி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னார்.
மேனுஃபேக்சரிங் இங்கே தான் Sri lanka.
ம் srilanka வில் கொழும்புல தான் செய்கிறேன் மேனுஃபேக்சர். சரி, நான் குடிச்சிட்டு இப்போ வலிக்கிறேன், அவங்கள சொல்கிறேன். சாப்பிட்டேன்னு சொன்னால் சாப்பாடு எனக்கு பிரியாணி ஓகேன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் குவான்டிட்டி வைஸில் ஆடு வந்து ஒரு அஞ்சு பீஸ் போட்டிருந்த வேலை அஞ்சு பீஸ்லேயே வந்து கூடுதலாக அந்த ஒரு பீஸை சாப்பிடல அளவுக்கு எல்லா எலும்புகளாக தான் இருந்தது. அதோட ஆம்புலன்ஸ் போகுது, யாருக்கும் ஒன்றும் நடக்கக்கூடாது. உண்மையாக அந்த ஆம்புலன்ஸ்ல எல்லாம் போய்க்கல வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அது சாதாரணமாக இருக்கும். ஆனால் உள்ளே இருந்தோ இல்லை கொண்டு போகிறாங்க ரிலேஷன்ஷிப்பெல்லாம் இப்படி இருக்க மாட்டேன் யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு தருணத்தை நான் உணர்ந்து நான். அதோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த குவான்டி குவான்டிட்டி வைஸ் வந்து ஓகே. ஆனால் அந்த கிரேவி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. எங்கள் இடங்கள்ல மாதிரி உரைப்பண்டு இல்லாமல் ஓரளவுக்கு ஓகே இருந்தது. சிக்கன் பிரியாணி, அதே மாதிரி மட்டன், பீஃப் எல்லாமே சாப்பிடலாம். நிறைய பேர் இங்கே வந்து சாப்பிடலாம். அதோட இதுலேருந்து நான் அப்படியே இரவு எட்டரைக்கு தான் இங்கேருந்து பஸ் இருக்குது. ரெண்டரைக்கு இருந்தது, நான் அதுக்கு போயிடலாம் போயிட்டு எட்டரை வெளிக்கிட போகிறேன். இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஏதாவது காரணத்துக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் காமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு C like comment C like comment share பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.